சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு பேருந்து ஏறி சில மணி நேரங்களில் அருகில் அமர்ந்திருந்த பயணிக்கு அடிக்கடி ஃபோன் வந்து கொண்டே இருந்தது. அப்பா என்று திரையில் வர அந்த ஃபோனை கட் செய்து கொண்டே இருந்தார். ஏன் கட் பண்ணுறீங்க, அப்பா தானே பேசுகிறார், பேசலாமே என்று சொன்னேன். சும்மா எங்கே இருக்க எங்கே இருக்கன்னு கேட்பாருங்க என பதில் சொன்னார். அவரிடம் சொல்ல வேண்டும் என்று ஒன்றே ஒன்று திரும்ப திரும்ப தோன்றிக்கொண்டே இருந்தது. அப்பாவெல்லாம் பேசும்போதே பேசிடணும், பின்னால் பேசாமல் விட்டுட்டோம்னு வருத்தப்பட்டு ஒரு பயனும் இல்லை என சொல்ல நினைத்தேன். ஆனால் சொல்லவில்லை. காரணம், சிலவற்றின் அருமையை இழந்துதான் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கு. சொன்னால் யாருக்கும் புரியாது. நான் சென்னையிலிருந்து ஒவ்வொரு முறை ஊருக்கு வரும்போதும் குறைந்தது 5 முறையாவது அப்பாவின் ஃபோனிலிருந்து அழைப்பு வந்துவிடும். பஸ்ஸு ஏறிட்டியா, சாப்பிட்டுட்டியா, மேல்மருவத்தூர் தாண்டிட்டியா, சிதம்பரம் வந்துட்டியா என ஏதாவது ஒன்றை கேட்டு அழைத்து கொண்டே இருப்பார். சரிப்பா வந்துடுறேன்ப்பா என்ற பதிலை ஒவ்வொரு அழைப்பிலும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். இரவு பயணம் செய்தால் பேருந்து விடியற்காலையில் 4 மணிக்கு ஊரை நெருங்கும். அந்நேரத்தில் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைப்பேன். அதனாலேயே மயிலாடுதுறை வரைக்கும் சென்று டீ குடித்துவிட்டு விடிந்ததும் ஊருக்கு பஸ் ஏறுவேன். ஆனால் மிகச் சரியாக வைத்தீஸ்வரன் கோயிலை தாண்டியதுமே அப்பாவிடம் இருந்து அழைப்பு வரும். இறங்க போறியாப்பா, தம்பியை வர சொல்லட்டுமா என்று அரை தூக்கத்தில் தம்பியை எழுப்பி வண்டியை கொடுத்து அனுப்புவார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் பேருந்து ஏறியதுமே அவரும் மனதளவில் என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தாரோ என்று தோன்றும். பகல் நேர பயணம் என்றால் இரவு எத்தனை மணியானாலும் நான் வீட்டிற்கு வரும் வரை விழித்திருப்பார். பேக்கை கழற்றி வைக்கும்போது தோய்த்த லுங்கியை கையில் தருவார். சாப்பிட்டு படு என்ற ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டுதான் அவர் படுக்கைக்கே செல்வார். மறுநாள் காலை எழுந்துதான் எல்லாவற்றையும் விசாரிப்பார். ஆனால் வீட்டிற்கு வந்து அரை நாளிலேயே எங்களுக்குள் ஏதாவது ஒரு வாக்குவாதம் தொடங்கிவிடும். வரணும் வரணும்னு கூப்பிட்டது இப்படி சண்டை போடுறதுக்கு தானா என்று கேட்பேன். நான் எது சொன்னாலும் நீ மறுத்து பேசுறியே என்பார் அப்பா. அடுத்த சில நிமிடங்களில் எதையாவது பற்றி நானே பேச்சு கொடுப்பேன், அல்லது அவரே ஏதாவது பேசுவார். எந்த சண்டையும் இருவருமே நீடிக்க விட்டதே கிடையாது. வாக்குவாதங்கள், சண்டைகள் வெறும் நீர்க்குமிழிகளாகவே எங்களுக்குள் இருந்திருக்கின்றன. இந்த முறை மயிலாடுதுறையை நெருங்க நெருங்க அப்பாவிடமிருந்து அழைப்பு வருகிறதா என அனிச்சையாக போனை எடுத்து பார்த்து கொண்டே இருந்தேன். என்னை அறியாமல் அப்பா என டயலில் டைப் செய்து பின் டெலீட் செய்தேன். வீட்டு வாசலில் நின்று வாப்பா நல்லா இருக்கியா என்று கேட்கும் அப்பாவின் குரலை கேட்க முடியவில்லை. பூச்சர போடப்பட்ட அப்பாவின் போட்டாவை பார்த்து கொண்டு வீட்டிற்குள் வருவது சொல்ல முடியாத பெரும் துயரமே. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அப்பாவெல்லாம் பேசும்போதே பேசிடணும். பின்பு அப்பா மறைந்த பிறகு ஐயோ இது பேசாமல் விட்டுட்டோமே, அப்பா கிட்ட இப்படி இருக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை அனைவரும் புரிஞ்சிக்கணும். மகன், பெண் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். அப்பாவை தயவு செஞ்சு தவற விடாதீர்கள். உங்களுக்கும் இந்த நிலை வரும் என்பதை யாரும் மறக்க வேண்டாம்.
இந்த பதிவு பற்றின கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.